நீ தொட்டதும் இந்த எண் உனக்கான அதிர்ஷ்ட எண்ணாக மாறிவிட்டது. இந்த எண்ணின் அதிர்வு உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்த கதவுகளை இப்பொழுது திறக்கப் போகின்றது. உன் மனதில் சில நாட்களாக இருந்த அந்த குழப்பமும் பதட்டமும் எதிர்பார்ப்பும் எல்லாவற்றிற்கும் இப்பொழுது தீர்வு வந்தும் சேரும். உன் வாழ்க்கை பாதையை நான் இப்பொழுது அழகாக திருத்தி அமைக்க வந்திருக்கின்றேன். உழைத்தும் பலன் கிடைக்காத நிலை, வாய்ப்பு கிடைத்தும் பயன்படுத்த முடியாத நிலை, எதிர்பார்த்த மனிதர்கள் உதவி செய்யாத நிலை, எதிர்பார்க்காத மனிதர்களின் சூழ்ச்சி, இப்படி பல விஷயங்களில் முடங்கி போயிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய பெயரை உயர்த்தி சிலர் பேசும்படி நிகழ்வுகள் நடக்க தொடங்க போகின்றது. ஒரு காலகட்டத்தில் உன்னுடைய மனநிலைமை ஒருவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. வாதமும் சண்டையும் சந்தேகமும் இவைகளால் நீ விழுந்த நாட்களும் உண்டு. உன் மனதில் வைத்த அந்த ரகசிய ஆசை இன்னும் நிறைவேறாததால் கவலை, சிறு முன்னேற்றத்திற்கு கூட வழி இல்லாமல் போன நிலை, இப்படி எவ்வளவோ கஷ்டத்தை நீ தாங்கி நடந்து கொண்டிருக்கின்றாய். இந்த கஷ்டங்கள் எல்லாமே நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட எண்ணால் நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கை இப்பொழுது உனக்கு தரப்போகின்றது. உன்னுடைய நிதி நிலைமை மாறும். உறவு வாழ்க்கையில் அமைதி வந்து சேரும். நீ நினைத்த ஒரு முக்கியமான விருப்பம் இப்பொழுது நிறைவேறும். நீயே உன்னை பற்றி பெருமைப்படும் நேரம் வந்து விட்டது. ஆசீர்வாத எண்ணாக இந்த எண் மாறி இருப்பதால் உன் வாழ்விற்கு முழு சக்தியையும் ஒளியையும் நிச்சயம் கொடுக்கும். நீ இனி காணப்போவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம். நீ நினைத்தது நனவாக போகின்ற நேரம். எப்பொழுதும் இந்த முருகனுடைய வாக்கை நீ அலட்சியம் செய்யவில்லை. உன் வாழ்க்கையில் நானும் எந்த ஒரு அலட்சியமும் இல்லாமல் நன்மைகளை வரிசையாக இனி நடத்தி கொடுப்பேன். உன் கண்கள் சிந்திய கண்ணீரின் அளவு இது நாள் வரை அதிகமாக இருக்கின்றது. அந்த கண்ணீரை எப்பொழுது எல்லாம் என் கைகள் தொட்டு பார்த்ததோ அந்த வலியை நானும் உணர்ந்தேன். என்னுடைய அருள் உண்மையாகவே உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக இறங்க வேண்டுமானால் உன்னுடைய விதியை நான் முழுமையாக மாற்ற வேண்டும். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நாட்களை எல்லாம் இன்றோடு முடித்து வைத்து உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலம் மிகவும் நன்றாக அமையும்படி மாற்றத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். சில எச்சரிக்கையையும் கொடுக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் மனதை நிலைகுலைய வைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நீ முழுமையாக வெளியே வா. எந்த விஷயம் பயமுறுத்துகின்றதோ அந்த விஷயத்தை தைரியமாக எதிர்கொள்ள துணிச்சலோடு முடிவெடு.
உன் மனதில் நீண்ட நாட்களாக உண்டாகி வரும் அந்த தளர்ச்சி உணர்வை முதலில் விடு. நான் உன் பக்கம் நிற்கின்றேன் என்று உன் மனதை நீ நேராக வைத்துக்கொள். சிலர் உன்னிடம் பொய்யான பாசத்தோடு வருகின்றார்கள். அவர்களுடைய வார்த்தை இனிமையாக இருக்கின்றது, தேன் நிறைந்து இருக்கின்றது. ஆனால் மனமோ வேறொரு நோக்கத்தோடு இருக்கின்றது. அவர்களிடம் நீ உன்னுடைய நிலவையை நிலவரத்தை முழுமையாக வெளிப்படுத்தாதே. கோபம் உன்னை வென்றால் அதிர்ஷ்டம் விலகும். அதனால் கோபத்தை விட்டு விடு. இந்த எண்ணினுடைய அதிர்வை நீ கையாள வேண்டுமானால் அமைதியை நீ ஆயுதமாக வைக்க வேண்டும். நீ நிதானமாக இருந்தால்தான் உன் வாழ்க்கை வேகமாக உயரும். இரவில் உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் வரும். அதற்கு நீ தயாராக இரு. அந்த மாற்றம் நீ பயந்த நேரத்தை எல்லாம் இப்பொழுது தைரியமாக்கும். உன் ஆசையை என்னிடம் மட்டும் சொல், வேறு யாரிடமும் சொல்லாதே. சொன்னால் அந்த கணம் அதிர்ஷ்டத்தின் ஒளி குறைந்து விடுகின்றது. உன் ஆசையை நீ உன் உள்ளே உள்ளத்தில் வைத்துக்கொண்டு இந்த முருகனை மட்டும் நோக்கு. அத்தனையையும் நான் நிறைவேற்றித் தருவேன். உன்னை நான் பாதுகாப்பேன். நல்லது நடக்கும்.